வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: ஆண்டில் எட்டு மாதங்கள் வெப்பம். அண்ணா பல்கலை ஆய்வில் அதிர்ச்சி. காலநிலை மாற்றத்தின் விளைவாக அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் ஆண்டுக்கு எட்டு மாதம் வரை வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக அண்ணா பல்கலை ஆய்வில் தெரியவந்துள்ளது. காலநிலை மாற்றம் மற்றும் எல் நீனா நீனோ உள்ளிட்ட விளைவுகளால் அதீத வெப்பம், அதீத மழை போன்ற பிரச்னைகளை மக்கள் சந்தித்து வருகின்றனர். கடல் மற்றும் நிலப்பரப்பில் வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றங்களே இதற்கு காரணம். இந்நிலையில் நாட்டின் இருபத்தி ஒன்று நகரங்களில் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளில் வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து சென்னை அண்ணா பல்கலையின் பேரிடர் மேலாண்மை மற்றும் காலநிலை மாற்ற மையம் ஆய்வு நடத்தியது. அந்த ஆய்வு குறித்து அண்ணா பல்கலை பேராசிரியர் ஒருவர் கூறியதாவது: நாடு முழுவதும் இருபத்தி ஒன்று நகரங்களின் தற்போதைய பதிவாகும் சராசரி வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. தமிழகத்தில் தற்போது இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து முதல் முப்பத்தி மூணு புள்ளி நாலு டிகிரி செல்சியஸ் அளவிலேயே சராசரி வெப்பநிலை பதிவாகி வருகிறது. இது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டில் ஜீரோ புள்ளி நாலு செல்சியஸ், இரண்டாயிரத்தி எண்பது ஒன்று புள்ளி மூணு செல்சியஸ், இரண்டாயிரத்தி நூறில் ஒன்று புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகரிக்கும். தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அங் செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தஞ்சை ஆகிய நகரங்களில் தற்போது வெப்ப அலை வீசும் காலம் அடுத்து வரும் ஆண்டுகளில் இரு மடங்காக அதிகரிக்கும். இதனால் கோடை காலம் என்ற குறிப்பிட்ட வரையறையை கடந்து ஆண்டில் எட்டு மாதங்கள் வரை மக்கள் அலையை உணரும் நிலை ஏற்படும். இதனால் மக்கள் பல்வேறு வகை அசவுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இதேபோல குறுகிய காலத்தில் அதிக மழை கொட்டி தீர்க்கும் நிகழ்வுகளும் அதிகரிக்கும். இதன்படி சராசரி மழை அளவு இரண்டாயிரத்தி ஐம்பதில் நாலு சதவீதம், இரண்டாயிரத்தி எண்பதில் பதினோரு சதவீதம், இரண்டாயிரத்தி நூறில் பதினாறு சதவீதம் அளவுக்கு அதிகரிக்கும் என்று ஆய்வு தெரிய வந்துள்ளது. காலநிலை மாற்றத்தில் வெப்பநிலை அதிகரிப்பதற்கான காரணிகளை அறிந்து அதை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நன்றி.